நம்ம பார்க்கக்கூடியது பயிற்சி 1.6இல் ஃபஸ்ட்டு ரெண்டு கணக்கு பார்த்துட்டோம். மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள். 1/2 the whole power 3 அப்படின்னா என்ன அர்த்தம்? 1/2 the whole power 3னா 1இன் அடுக்கு 3 பை 2இன் அடுக்கு 3. 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 பை 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா 1, அது கூட 1 பெருக்குனா 1, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4, 4 ரெண்டா 8. அப்போ ஆன்சர் என்னது? 1/8. அடுத்து பாருங்கள், 1/2 the whole power -5ன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன பண்ணணும்னா இதை தலைகீழியாக போட்டுக்கணும். தலைகீழியாக போட்டோம்னா 2/1 த அடுக்கு 5ன்னு அர்த்தம். அப்போது 2இன் அடுக்கு 5 பை 1இன் அடுக்கு 5 ஈக்குவல் டு ரெண்டை எத்தனை தடவை போட்டு பெருக்கணும் அப்படின்னா 5 தடவை போட்டு பெருக்கணும். பை 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1. ரெண்டு 5 தடவை போட்டால் ஈரெண்டா 4, 4 ரெண்டா 8, 8 ரெண்டா 16, 16 ரெண்டா 32. அடுத்த கணக்கு பாருங்கள். இப்போ அடுக்கு மைனஸில் தானே இருக்குது. அப்போ இதை தலைகீழியாக போட்டால் அடுக்கு மாறிடும். அப்போ 6 பை -5 the whole power 3. அப்போ 6 பெருக்கல் 6 பெருக்கல் 6 மைனஸ் 5 பெருக்கல் மைனஸ் 5 பெருக்கல் மைனஸ் 5. 6 ஆறையும் பெருக்குனா 36, 36ஐயும் ஆறையும் பெருக்குனா 216 பை இங்கே என்ன வரும்னா அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா 25, 25 அஞ்சையும் பெருக்குனா 125, மைனஸ் 125. அப்போ எப்படி போட்டுக்கலாம்? மைனஸ் 216 பை 125 அப்படின்னு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா 25, மறுபடியும் அஞ்சை பெருக்குனா 125. அடுக்கு எப்படி இருக்குது? -1, -1 the whole power இரட்டை எண்ணாக இருந்தால் ப்ளஸ்ஸாக இருக்கும். இது 3 இருக்குது, அப்போ ஒற்றை எண். மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குனா மைனஸு. அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அடுக்கு ஒற்றைப்படையாக இருந்தால் மைனஸ், அடுக்கு இரட்டைப்படையாக இருந்தால் ப்ளஸ்ஸு. அப்போ மைனஸ் 125. புரியுதா? மைனஸ் 125 எப்படி வந்துன்னு அந்த மைனஸ் மேலே போயிடும். சரி, பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அப்போ 2இன் அடுக்கு மைனஸ் 5 ப்ளஸ் 7 பை 2இன் அடுக்கு மைனஸ் 2. இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். வகுத்தல் மைனஸ் 2. அப்போ இங்கே பாருங்கள், இங்கே என்ன கிடைக்கும்? வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முடியல. 7லேருந்து 5 கழிச்சா 2, பெரிய நம்பருக்கு முன்னால் ப்ளஸ்ங்கிறதுனால ப்ளஸ் 2 பை 2இன் அடுக்கு மைனஸ் 2.
இப்போ ரெண்டின் அடுக்கு 2 பை ரெண்டின் அடுக்கு மைனஸ் 2. இங்கே வகுத்தல் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த பை போட்டு இங்கே ரெண்டின் அடுக்கு மைனஸ் 2 போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த அடுக்கு மேலே போகும்போது என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ ரெண்டின் அடுக்கு ப்ளஸ் 2 பெருக்கல் ரெண்டின் அடுக்கு ப்ளஸ் 2 ஈக்குவல் டு பெருக்கும் பொழுது அடுக்கை என்ன செய்ய வேண்டும்? கூட்ட வேண்டும். ரெண்டின் அடுக்கு 4. ரெண்டின் அடுக்கு 4னா என்ன அர்த்தம்? பெருக்கும் பொழுது அடுக்கு ரெண்டின் அடுக்கு 4னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4, நாலையும் நாலையும் பெருக்குனா 16 ஆன்சர். அடுத்த கணக்கு அஞ்சாவது கணக்கு. அஞ்சாவது கணக்கு பாருங்கள். ரெண்டின் அடுக்கு மைனஸ் 1 பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் 1 வகுத்தல் ஆறின் அடுக்கு மைனஸ் 2. அப்போ பாருங்கள், ரெண்டின் அடுக்கு மைனஸ் 1 பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் 1 வகுத்தல்ங்கிறதுனால பை ஆறின் அடுக்கு மைனஸ் 2 ஈக்குவல் டு இங்கே எப்படி இருக்குது? அடுக்கு சமமாக இருக்குது. அடுக்கு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அடிமானம் வேறு வேறு இருக்குது. அப்போ 2 பெருக்கல் 3 the whole power minus 1 by ஆறின் அடுக்கு மைனஸ் 2. ரெண்டையும் மூணையும் பெருக்குனா எத்தனை? ஆறின் அடுக்கு மைனஸ் 1 பை ஆறின் அடுக்கு மைனஸ் 2. இது மேலே போகும்போது என்னவாயிரும் அப்படின்னா ஆறின் அடுக்கு மைனஸ் 1 பெருக்கல் ஆறின் அடுக்கு ப்ளஸ் 2 ஆயிரும். பெருக்கும் பொழுது அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்கை கூட்டலாம். அப்போ மைனஸ் 1 ப்ளஸ் 2 ஈக்குவல் டு வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் உள்ள குறி. ஆறின் அடுக்கு 2லேருந்து 1 கழிச்சா 1, பெரிய நம்பருக்கு முன்னால் ப்ளஸ் 1. ஆறின் அடுக்கு 1ன்னா என்ன அர்த்தம்? 6. ஆன்சர் என்னது? 6. அடுத்து அஞ்சாவது கணக்கு பாருங்கள். 2/5 the whole power 4 பெருக்கல் 5/2 the whole power minus 2. இப்போ கவனிங்க, 2/5 அடுக்கு 4 பெருக்கல் இங்கே மைனஸ் வருதா? அப்போ தலைகீழியாக போட்டால் ப்ளஸ் ஆயிரும். அப்போ 2/5 அடுக்கு எத்தனை? ப்ளஸ் 2. இப்போ பாருங்கள், அடிமானம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அப்போ அடுக்க கூட்டணும். அப்போ 2/5 அடுக்கு எத்தனை? நாலையும் ரெண்டையும் கூட்டினா எத்தனை? 6. அப்போ என்ன அர்த்தம்னா ரெண்டின் அடுக்கு 6 பை அஞ்சின் அடுக்கு 6. ரெண்டின் அடுக்கு 6னா ரெண்டை எத்தனை தடவை போட்டு பெருக்கணும்? எத்தனை தடவை? 6 தடவை போட்டு பெருக்கணும். நமக்கு தெரியும் ரெண்டின் அடுக்கு 6ங்கிறது 64. ரெண்டின் அடுக்கு 5 வந்து 32. அப்போ 64 பை அஞ்சின் அடுக்கு 6னா 5 எத்தனை தடவை போட்டு பெருக்கணும்னு பாருங்கள்.
இத்தனை தடவை போட்டு பெருக்கணும். இதுக்கு பெருக்குனா 25, இதை பெருக்குனா 25, இதை பெருக்குனா 25. அப்போ 64 பை 25 25ஐயும் பெருக்குனா 625. 625 25ஆல் பெருக்குனிங்கன்னா 15,625. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா 5 அடுக்கு 6 வந்து 15,625. 4ல் ரெண்டாவது கணக்கு 4/5 the whole power -2 வகுத்தல் 4/5 ஹோல் பவர் -3. இப்போ பாருங்கள், இது அடுக்கு வந்து மைனஸில் இருக்குது, அப்போ தலைகீழியால் போடுதோம். அப்போ 5/4 அடுக்கு 2 வகுத்தல் 5/4 அடுக்கு 3. இங்கேயும் அடுக்கு -3ல் இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா தலைகீழியாக போடும்போது +3 ஆயிரும். அப்போ இதை கவனிங்க, 5/4 அடுக்கு 2 வகுத்தல் 5/4 அடுக்கு 3. இப்போ கவனிங்க, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா வகுக்கும் பொழுது அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்கை கழிக்கலாம். அப்போ 5/4 2 -3. அப்போ கவனிங்க, 5/4 கழிக்கும்போது என்ன கிடைக்கும்? -1 கிடைக்கும். -1. ஏன்னா +2 -3ங்கும் போது -1. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தலைகீழியாக போடணும். ஏன்னா மைனஸில் தானே இருக்குது, அடுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா 4/5 the whole power 1 கிடைக்கும். நான் 1னாலும் என்ன அர்த்தம்? அதே தான். அப்போ 4/5. அடுத்த கணக்கு மூணாவது கணக்கு, 4ல் மூணாவது கணக்கு 2 அடுக்கு 7 பெருக்கல் 1/2 the whole power -3. 2 அடுக்கு 7 பெருக்கல், இங்கே பவர் என்ன இருக்குது? மைனஸில் இருக்குது. அப்போ தலைகீழியாக போடுதோம். அப்போ 2/1 the whole power 3. 2 அடுக்கு 7 பெருக்கல் 2 அடுக்கு 3 பை 1 அடுக்கு 3. 1 அடுக்கு 3னாலும் அதே தான் மதிப்பு, ஓர் ஒன்று ஒன்று, ஒன்றை எந்த நம்பரால் வகுத்தாலும் அதே தான் கிடைக்கும். அப்போ 2 அடுக்கு 7 பெருக்கல் 2 அடுக்கு 3. பெருக்கும் பொழுது அடுக்கை என்ன செய்ய வேண்டும்? கூட்ட வேண்டும். அப்போ 2 அடுக்கு 10. 2 அடுக்கு 10 நமக்கு தெரியும் 1024. 5ல் ஒன்றாவது கணக்கு பாருங்கள். 5 அடுக்கு 0 ப்ளஸ் 6 அடுக்கு -1 பெருக்கல் 3 அடுக்கு 2இன் மதிப்பு காண்கன்னு இருக்காங்க. எனிதிங் பவர் 0, எந்த மதிப்புக்கு மேலே 0 இருந்தாலும் அதனுடைய மதிப்பு 1. அப்போ 1 ப்ளஸ் 6 அடுக்கு -1னா 1 பை 6 அடுக்கு 1 பெருக்கல் 3 அடுக்கு 2.
இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஆறின் அடுக்கு -1 இருக்குது. அப்போ கீழே போகும்போது தலைகீழியாக போகும். அதனால் கீழே போகும்போது ஆறின் அடுக்கு +1 மாறும். மேலே இருக்கும்போது ஆறின் அடுக்கு -1, கீழே வரும்போது ஆறின் அடுக்கு +1. இப்போ 1/1 ப்ளஸ் 1/6, ஆறின் அடுக்கு 1ன்னா 6 பெருக்கல் மூணின் அடுக்கு 2. இப்போ பகுதி சமமாக இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், கூட்ட முடியும். அப்போ மேலே கீழே ஆறால் பெருக்குதான். அப்போ 6/6 ப்ளஸ் 1/6 இன்ட்டு 3/2. அப்போ பகுதி சமமாயிடுச்சு. அப்போ மேலே கூட்டலாமா? 6 ப்ளஸ் 1 எத்தனை? 7. 7/6 பெருக்கல் 3 பெருக்கல் 3. மூணின் அடுக்கு 2 எப்படி பெருத்துக்கணும்? 3 பெருக்கல் 3. இப்போ இதை எப்படி அடி கொடுக்கலாம் பாருங்கள். ஓர் 3 3, ஈர் 3 6. அப்போ மேலே என்ன இருக்குது? 7 3 21/2. அப்போ ஆன்சர் என்னது? 21/2. ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ரெண்டின் அடுக்கு -1 ப்ளஸ் மூணின் அடுக்கு -1 வகுத்தல் ஆறின் அடுக்கு -1. ரெண்டின் அடுக்கு -1ன்னா தலைகீழி 1/2 அடுக்கு +1ன்னு அர்த்தம். மேலே -1 இருக்கும்போது கீழே 1 +1 ஆகும். அப்போ 1/3 அடுக்கு +1 வகுத்தல், நான் வகுத்தல் போட்டாங்க, ஆறின் அடுக்கு -1 கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, ரெண்டின் அடுக்கு +1ன்னா 1/2 ப்ளஸ் 1/3 பை ஆறின் அடுக்கு -1. இப்போ இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதை சுருக்கணும். சுருக்கும் பொழுது பகுதி சமமாக இருந்தால் தான் நம்மளால் கூட்ட முடியும். மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுப்போம்னா 2 ஓ 2 2 3, மூணால் போடும்போது ஒரு 1, அப்போ ஈர் மூணா 6. அப்போ மீச்சிமா எத்தனை? 6. அப்போ மேலேயும் எதால் இந்த ரெண்டை ஆறாக மாற்றதுக்கு மேலேயும் கீழே ரெண்டு ஆறாக மாற்றதுக்கு மூணால் பெருக்கணும். அப்போ மேலேயும் கீழேயும் பெருக்கினா தான் மதிப்பு மாறாது. அப்போ ஓர் 3 3 பை 2 ப்ளஸ் இந்த 3 ஆறாக மாற்றதுக்கு என்ன செய்யணும்னா ரெண்டால் பெருக்கணும். ஓ ரெண்டு 2 பை 3 பெருக்கல் 2 பை ஆறின் அடுக்கு -1. இப்போ ஓர் 3 3/6 ப்ளஸ் 2/6 பை ஆறின் அடுக்கு -1 ஈக்குவல் டு, இப்போ பகுதி சமமாயிட்டு அப்போ மேலே கூட்டிக்கலாமா? அப்போ 5/6 பை ஆறின் அடுக்கு -1. 5/6 பெருக்கல் இங்கே -1 இருக்குது, இது மேலே போகும்போது என்ன 1 ஆயிரும்? +1 ஆயிரும். அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகிட்டா ஆன்சர் என்னது? 5. அடுத்து அஞ்சாவதுல மூணாவது கணக்கு பாருங்கள். மூணின் அடுக்கு -1 ப்ளஸ் நாலின் அடுக்கு -2 ப்ளஸ் அஞ்சின் அடுக்கு -1 the whole power 0. இப்போ பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம்? 1/3 ப்ளஸ் நாலின் அடுக்கு 1/4 அடுக்கு ப்ளஸ் 2 அப்படின்னு போடுவோம். ஆனால் லாஸ்ட்டு பாருங்கள், ஹோல் பவர் 0. இப்படி முட்டி மோதி நம்ம கொண்டு வர்றதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே என்னது? ஹோல் பவர் 0. நமக்கு என்ன தெரியும்? Anything power 0 equal to 1. Group எக்ஸாம்லலாம் இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த இதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காகவே. அப்போ எனிதிங் பவர் 0 NMMS எக்ஸாம்லேயே இந்த கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பெரிய நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே 0 கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்க திணறுவோம். அப்போ இப்போ என்னென்னா anything power 0 equal to 1, அவ்வளோதான் முடிஞ்சுது. Okay, thank you.